அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பணம் தரும் மந்திரம். இந்த மந்திரம் வந்து ஒரு 1998ஆம் ஆண்டு ஒருத்தர்கிட்ட இருந்து நான் வாங்கினது. இந்த மந்திரத்தை வந்து அதாவது வந்து ராவணனுடைய மந்திரம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அந்த மந்திரத்தை வந்து நான் அப்போ வந்து பயன்படுத்தலை. ஒரு 2001 வந்து நான் இதை பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் அளிச்சு. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, வெண்தாமரை, செந்தாமரை, ஆவாரம் பூ, இல்லை மஞ்சள் கலரில் எந்த பூ இருக்கோ அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு 3 பூவையும் நல்லா அரைச்சி அதை வந்து சந்தனம் மாதிரி நெத்தியில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து நல்ல ஒரு பயபக்தியாக இருந்து ஒரு 108 தடவை சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். நானும் அதுபோல் வந்து 108 தடவை காலையிலையும் சாயந்தரத்தில் ஒரு 108 தடவையும் சொல்லிக்கிட்டு வந்தேன். வரும்போது ஒரு 5 நாள்ல இருந்து தொழிலில் இருந்து நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சிச்சு. ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாதிக்கிறோம்னா 5000 ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு ஒரு ஏற்றமானதாக வந்துச்சு அந்த நேரத்தில். அப்போ வந்து இந்த மந்திரம் தான் இந்த மாதிரி ஒரு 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 அதிர்ஷ்டத்தை தருது அப்படின்னு நினச்சி அப்போ வந்து ஜாதக ரீதியாகவும் வந்து அவ்வளோ ஒரு அமைப்பாக இல்லை எனக்கு. இருந்தாலும் அது வந்து அவ்வளோ அருமையான ஒரு சந்தர்ப்பத்துலையும் அந்த சூழ்நிலையிலையும் இந்த மந்திரம் வந்து 100க்கு 100 பணத்தை வந்து அள்ளி கொடுத்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மந்திரத்தை நம்ம வந்து எல்லோர்ட்டையும் வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக வேண்டியன்னு இந்த மந்திர பதிவு. இதை வந்து இந்த மந்திரத்தை நீங்களும் இதே போல், அதாவது வெண்தாமரை அப்படின்னு வெண்தாமரை ஒன்று, செந்தாமரை ஒன்று, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஆவாரம்பூ, இதை வந்து எல்லாமே பச்சையாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதோட நல்லா அரைச்சி சந்தனம் மாதிரி வச்சுக்கிடுங்க. வச்சு அதை வந்து நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நம்ம 108 108 தடவை சொல்லும்போது ரொம்ப அருமையான ஒரு பணம் வரவு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க அவங்க எந்த தொழில் செய்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பணம் வரவு வந்துக்கிட்டே இருக்கும். பணம் கொடுத்தவங்க வாங்க முடியல, வாங்கினவங்க கொடுக்க முடியல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி வந்து மாந்திரிக தொழில்லையும் வந்து ஏகப்பட்ட கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ஒரு அருமையான ஒரு மந்திரமாக இது அமையும். இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்திட்டு அதுக்கு அப்புறம் நீங்களே அதை வந்து உணர்வீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான மந்திரம் தான் இந்த நான் இப்போ கொடுத்துருக்க பணம் வரும் மந்திரம் அப்படின்னு. இதுக்கு வந்து அதனால் பணம் வரும் மந்திரம்னே இதை வந்து தலைப்பாக சொல்லி கொடுத்துருக்கேன் பல பேருக்கு. அவங்களும் வந்து நல்ல ஒரு வசதி வாய்ப்போட நல்ல நிலையில் இருக்காங்க. வீடு வாசல், தோட்டம், துறவுன்னு எல்லா வகையிலையும் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். இதை பயன்படுத்துங்க. இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் போது ரொம்ப அருமையான ஒரு நெறிமுறையாக நல்ல பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதோடு நம்ம முயற்சியும் தேவை அப்படின்றத முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இதுக்காண்டி வீட்டிலேயே இருந்தால் பணம் வந்துடாது. நம்ம முயற்சியும் கண்டிப்பாக செய்யணும். இந்த மந்திரம் வந்து ஓம் சரஸ்வதி மகா பாக்கியே விஜயே கமலலோச்சனே ஓம் கரீன் ஸ்ரீன் கிளின் மகாலட்சுமியே கரீன் ஸ்ரீன் கிளீன் நமக துவ துவ சுவாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லணும். இதில் வந்து சரஸ்வதி தேவியும் லட்சுமியும் அதாவது வீரலட்சுமி, மகாலட்சுமி, சரஸ்வதி இவங்க 3 பேரும் சேர்ந்து, இல்லை பராசக்தி, லட்சுமி, சரஸ்வதி இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த மந்திரம் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல அச்சரங்களை கொண்டதாக இருந்துச்சு. இந்த அச்சரம் தான் நமக்கு ரொம்ப மெயினானது. அந்த இதில் வந்து எப்படித்தான் நம்ம அந்த மந்திரத்தை படித்தாலும் ஒரு அச்சரம் மாறிச்சு, ஒரு எழுத்து மாறிச்சு அப்படின்னா அந்த மந்திரம் வந்து பலிக்காம போயிடும். ஆனால் இந்த இதில் வந்து முழுமையாக அது எப்படி அவர் தந்தாரோ அதே போல் இந்த மந்திரத்தை நான் சொல்லியிருக்கேன். எல்லோரும் பயன்படுத்துங்க. பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி ஒரு 5 நாள்லேயே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளோ ஒரு அருமையான மந்திரம். எல்லோரும் பயன்படுத்துங்க. அதே போல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்தடுத்து இந்த பண வரவு அதிகரிக்கக்கூடிய மந்திரங்கள் பல இருக்குது. அதையும் ஒவ்வொன்றா சொல்கிறேன். மிகவும் நன்றி.